குனியமுத்தூர் ஜே ஜே பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும். அனைத்து குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பினர் கோரிக்கை. கோவை மாநகராட்சி குனியமுத்தூர் பகுதியில் எண்பத்தி எட்டாவது வார்டு ஜே ஜே நகர் மெயின் ரோட்டில் Abirami Nagar, Cholan Nagar, Mangalya garden, M S garden, Royal garden போன்ற ஏராளமான அப்ரூவ்டு லே அவுட்டுகள் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் உள்ள பாலக்காடு மெயின் ரோட்டில் இருபுறமும் ஆக்கிரமித்து கடைகளும் மாடிப்படிகளும் கட்டியுள்ளனர். மேலும் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் மழைநீர் வடிகால் கட்டும் பணிகள் நடக்கிறது. இதனால் முப்பது அடி சாலை பதினைந்து அடியாக சுருங்கிவிட்டது. எனவே இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பினர் கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் கோரிக்கை வைத்தனர். நிகழ்ச்சியில் தலைவர் ராமச்சந்திரன், செயலாளர் மாசிலாமணி, துணைத் தலைவர் ஸ்டான்லி, துணை செயலாளர் பீர் முகமது உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எண்பத்தெட்டாவது வார்டு ஜே ஜே நகர் அனைத்து நகர் குடியிருப்பு வாசிகள் சம குடியிருப்பு வாசிகள் சம்பந்தமாக குடியிருப்பு வாசிகள் இங்கே வந்திருக்கிறோம். என்னவென்றால், கடந்த ஒரு ஒன்றரை வருடத்துக்கு மேலாக ஜே ஜே நகர் ரோடு போடப்படாமல் இருக்கிறது. கால்வாய் தோண்டுகிறேன், ட்ரெயினை தோண்டுகிறேன் என்று ஒன்றரை வருடமாக சேரும் சகதியமாக இருக்கிறது. அது போக்குவரத்தையே நாங்கள் பயன்படுத்த முடியவில்லை. ஸ்கூலுக்கு போக முடியல, டூ வீலர் போக முடியல. ஒரு மழை பெஞ்சால் எல்லா போக்குவரத்தும் நின்று போகுது. மொத்த போக்கு பத்து ஒரு ரெண்டாயிரம் குடியிருப்புகளுடைய போக்குவரத்து டோட்டலாக ஒன்றரை வருஷம் முடங்கி கிடக்குது. அது அது ஆக்கு அது இந்த சாலை கால்வாய் நீர் க மண்ணில் மலை வடிகால் நீர் க கால்வாய் கட்டுறாங்க. அது வந்து ஆக்கிரமிப்பு எடுக்காமல் கட்டுறாங்க கட்டுறாங்க. என்ட்ரன்ஸ் பாலக்காடுலேருந்து நுழைவாயில வந்து மொத்தமே இருபது அடி தான் இருக்குது ஆக்கிரமிப்பு போக. பத்தடி ஆக்கிரமிப்பு வச்சு வச்சிருக்காங்க. அந்த பத்தடி ஆக்கிரமிப்பு எடுக்காமல் கால்வாய் கட்டுறதுனால பதினஞ்சு அடி தான் ரோடு வருது. அந்த ரோட்டில் எந்த வித போக்குவரத்து நடக்க முடியாது. கால்வாய் மட்டும்தான் இருக்க முடியாது. பழைய காலத்து மாதிரி கால்வாய் மட்டும் இருக்கும். அங்கே குடியிருப்புகள்லாம் வாய்க்கால் வீடுகள்லாம் வயல்காடு ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. அதை மாற்றணும். அப்புறம் வெட்டி திருநர் லாஸ்ட்டில் அந்த ஏரிக்கரையோரம் ஒரு புதிய குப்பை கிடங்கு உருவாகுது. அன்ஆதரைஸ்டு குப்பை கிடங்கு உருவாகுது. வெள்ளலூரில் ஆதரைஸ்டு குப்பை கிடங்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே அதுக்கு ஈக்குவலாக ஒரு குப்பை கிடங்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. அது பல முறை கார்பரேஷன் சொன்னாலும் கவுன்சிலர் சொல்லியும் அதை தடுப்பு நடவடிக்கைகள் எதுவும் அதிகாரி எடுக்கவில்லை. அங்கிருந்து சாயங்காலம் ஆனோன்னா என்டையர் ஏரியாவுக்கும் மொத்த குனியமுத்தூர் பகுதியுமே ஒரு பேடு சுமல் வருதா. சாயங்காலம் ஆனோன்னா அந்த மழை மழை அந்த வாடை வாடை காற்று அப்படியே ஒரு கெட்ட து துர்நாற்றம் அடிக்குது. அது எந்த ஹெல்த்லாம் எல்லாத்துக்கும் பாதிக்கும் போல தெரியுது. அந்த குப்பை கிடங்கை வந்து அந்த இடத்துல குப்பை ஓட விடாமல் அதுக்கு சரியான நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை மாநகராட்சி சார்பாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.